ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பராக சுவையான ஒரு தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுது. இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக செஞ்சிடலாங்க. சீக்கிரமாக பத்தே நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க இப்படி இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே இஞ்சி பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தம் சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். வெங்காயம் நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. ரொம்பவும் வதங்க வேண்டியதில்லை, ஒரு முக்கால் பதம் வதங்கினா போதும். அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்குச்சுனாலே போதும் நம்மளுக்கு. இப்போ வெங்காயம் வதங்கினது நம்ம மீடியம் சைஸ் தக்காளி மூணு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி சேர்த்து நல்லா மூடி போட வேண்டாம், அப்படியே நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா வதங்கும். இப்போ பாதி வதங்கிருச்சு. தக்காளி பாதி வதங்கினது நம்ம மல்லி இலை சேர்த்துக்கலாம். மல்லி இலையை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நம்ம நல்லா பழுத்தது சேர்க்கும்போது சீக்கிரமாக வதங்கி வந்துடும். அதனால் நல்லா நல்லா பழுத்த பழமாக சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மல்லி இலை சேர்த்து ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுருங்க. நம்மளுக்கு தக்காளி முக்கால் பதம் வதங்கிருச்சு, போதும். முக்கால் பதம் வதங்கினாலே நம்மளுக்கு போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டு ஆற விட்டுருங்க. ஆறுன நம்ம தக்காளி வெங்காயத்தை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம்.
இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சது நம்ம ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சது ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கிள்ளாத வரமிளகா மூணு சேர்த்துக்குங்க. வரமிளகா கிள்ளக்கூடாது. கூடவே ஒரு கொத்து கறிவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தாளிப்பை வந்து சட்னி கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், சட்னிக்கு தாளிப்பு போட்டதுமே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதில் எதுவுமே எந்த இதுவுமே சேர்க்கல. தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மல்லி இலை இவ்வளோ தான் சேர்த்துருக்குறோம். ஆனால் சட்னி எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இட்லிக்காக இருந்தாலும் தோசைக்காக இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னி செஞ்சு நீங்கள் இட்லியோ தோசையோ சுட்டு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் வழக்கமாக சாப்பிட்றத விட தோசையாக இருந்தாலும் ஒன்று அதிகமாக தான் சாப்பிடுவீங்க, இட்லியாக இருந்தாலும் ஒன்று அதிகமாக தான் சாப்பிடுவீங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.